என் செல்ல குழந்தையே, உனக்கு மிகவும் நெருக்கமான ஒரு ஒருவர் உன்னுடைய முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார். ஆனால் ஒரு தீய சக்தி அவர்களை உள்ளே வர விடாமல் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றது. அம்மா அந்த தீய சக்தி யார் என்று சொல்கின்றேன். உடனடியாக அதை தடுத்து நிறுத்தி உனக்கு வேண்டிய இவரை உன்னுடைய இல்லத்திற்குள் உடனே வரவழைத்து விட்ட என்றால் உனக்கு நல்லதை மட்டுமே செய்வதற்காக வந்து கொண்டிருக்கின்ற இவர்களை நீ தள்ளி விடாதே, உதறியும் விடாதே. செல்லும் போது உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் அங்கே தடைப்பட்டு நின்றுவிடும் என்பதையும் நீ மறந்து விடாதே. நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்கள் பல நாட்களாக தடைப்பட்டு நின்று கொண்டிருப்பதற்கு காரணம் இதுவாக கூட இருக்கலாம். நல்ல சக்திகளை உள்ளே வர வைக்க விடாமல் நிறுத்திவிட்டு தீய சக்திகளை அங்கே நீ உட்கார வைத்து கொண்டிருந்தாயானால் உனக்கு நல்ல விஷயங்கள் எப்படி நடக்கும் என்பதையும் நீ சிந்தித்து பார்த்தாயா? என் தங்கமே, உன்னுடைய இல்லத்திற்குள் வர துடிக்கின்றவர்கள் உனக்கு அதனை நல்லதையும் செய்யக்கூடியவர்கள். அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்துகின்ற எல்லா விஷயங்களும் அதிகம் அந்த முக்கியமான இருக்கக்கூடியவர் எது சொன்னாலும் உடனடியாக ஓடோடி வந்து உனக்கு கொடுக்கக்கூடியவர், உனக்கும் உன்னுடைய குடும்பத்திற்கும் நல்லது செய்யக்கூடியவர்கள். என் தங்கமே, அவர்களை நீ உள்ளே வரவிடாமல் அங்கே நின்று கொண்டிருப்பதனால் உன்னுடைய இல்லத்தில் எப்படி நல்ல விஷயங்கள் நடக்கும்? எதற்காக அம்மா சொல்கிறேன், யாரென்று அடையாளம் காட்டி தருகிறேன் என்பதையும் தெளிவாக புரிந்து கொண்டால் நிச்சயமாக இன்றே உனக்கு நல்ல நேரம் பிறப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய மனதிற்குள் நல்ல தெளிவு ஒன்று கிடைத்துவிடும். என் தங்கமே, முதலாவதாக உன்னுடைய இல்லத்திற்குள் வர முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் யாரென்று சொல்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்திற்குள் வர முயற்சி செய்து கொண்டிருப்பது உன்னுடைய குல தெய்வம், உன்னுடைய இஷ்ட தெய்வமான இந்த வராகியும் தான். என் தங்கமே, நாங்கள் அங்கே வர முயற்சி செய்து கொண்டிருக்கும் போது தெய்வத்தையே தடை போட்டு நிறுத்தி சென்ற தீய சக்தி எது என்று என் குழந்தை சற்று பயப்படலாம். ஆனால் என் தங்க பிள்ளை, இந்த தீய சக்தியானது உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரினுடைய மனதில் இருக்கின்றது. இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று அம்மா உனக்கு இப்போது விளக்கமாக சொல்கின்றேன். அதனை தெளிவாக புரிந்து கொள். என் தங்கமே, நீயோ தெய்வத்தின் மீது அதிக பற்று கொண்டிருப்பாயானால் தெய்வம் இல்லை என்று எதுவும் இல்லை என்று மனதார நம்புகின்றாய் அல்லவா? தெய்வத்தை மட்டும் துணையாக கொண்டால்தான் வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்கும் என்று நம்புகின்றாய். அப்படி இருக்கும் என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை நீ அறியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். உடன் இருக்கின்றவர்கள் இல்லத்திற்குள்ளே இருப்பார்கள், என்ன செய்கிறார்கள் என்பதையும் அறியாமல் இருந்து செய்து கொண்டிருப்பார்கள். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் உன்னால் உணர முடியாமல் போனதுதான் இந்த பிரச்சனைக்கும் காரணம். என் பிள்ளை, உன் இல்லத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு தெய்வத்தின் மீது நம்பிக்கை இல்லை, மாறாக தெய்வத்தை ஏசவும் செய்கின்றார்கள். அவர்களின் பேச்சுகள் ஒவ்வொன்றும் தெய்வத்தின் மீது நம்பிக்கை இன்மை என்று வந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீ நன்றாக புரிந்து கொள். தெய்வம் எப்போதும் என் குழந்தைக்கு அதிகமான எதிர்மறை எண்ணங்கள் இருக்கின்ற இடத்தில் தங்க மாட்டார்கள். அவர்கள் அங்கே இருக்க முடியாமல் வெளியேறி சென்று விடுவார்கள். அதுபோன்று ஒரு சூழ்நிலைதான் உன்னுடைய இல்லத்திற்குள்ளும் நடந்திருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். உன் இல்லத்தில் இருக்கின்ற இவர்களின் மனதிற்குள் தெய்வங்களை பற்றி தவறான எண்ணங்கள் வைத்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் தெய்வம் எங்கே இருக்கின்றது என்று கேட்க தொடங்கிவிட்டு உன்னிடத்தில் நேரடியாக அவர்கள் இந்த விஷயத்தை பேசாவிட்டாலும் வெளியில் சென்று மற்றவரிடத்தில் பேசுகிறார்கள். கஷ்டம் என்ற ஒன்று வரும்போதெல்லாம் தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து தெய்வம் நம்மை காப்பாற்றும் என்று நினைக்காமல் மாறாக தெய்வத்தை திட்டி தெய்வம் நம்மை காப்பாற்றுவதற்கு சிலரினுடைய குணம் நல்லது நடக்கும் போதுதான் தெய்வம் நமக்கு கொடுத்தது என்று நினைப்பது கிடையாது. ஆனால் கஷ்டம் வரும்போது மட்டும்தான் தெய்வம் நமக்கு கொடுத்தது என்று நினைக்கின்ற எண்ணங்கள் கொண்ட இந்த மனிதர்கள் உன்னுடைய இல்லத்தில் இருக்கும் வரை நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கின்ற நேரத்தில் கூட அதை இவர்கள் தடுத்து நிறுத்தி விடுவார்கள் என்பதையும் நீ மறந்து விடாதே. நேர்மறையான சிந்தனைகளோடு தெய்வத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்டு இங்கு ஒருவருக்கொருவர் செய்கின்ற செயல்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் பல நல்ல பலன்களை கொடுக்கும். மற்றவர்களுக்கு தெய்வத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்றாலும் தெய்வத்தை தேவையில்லாத வார்த்தைகளால் வாசைப்படுவதும் மிகவும் தவறான விஷயம். உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டுமோ அதை செய்து கொடுக்கின்ற திறமை அவர்களுக்கு மட்டுமே இருக்கின்றது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு உன்னால் புரிய வைக்க முடியவில்லை என்றாலும் என் பிள்ளை உன்னுடைய ஒருவனுடைய எண்ணங்கள் தெய்வங்களை இங்கே வரவிடாமல் செய்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, என்றாவது நீ எடுத்துரைக்கலாம். என் பிள்ளை, அங்கே சண்டை சச்சரவுகள் என்னாலும் அமைதியான சூழல் இருக்க வேண்டும். மாறாக குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் போனதற்கு காரணமே அவர்களாக இருக்கும்போது என் குழந்தை நீதான் என்ன செய்துவிட முடியும்? என் தங்கமே, அம்மா உன் இல்லத்திற்குள் வர முடியவில்லை என்று நான் சொல்லி இருக்கின்றேன். ஆனால் என்றோ தவிர மாறாக உனக்கு எந்த நல்லதையும் செய்ய மாட்டேன் என்று ஒருபோதும் உன் அம்மா நான் சொல்லிவிடவில்லை. அதையெல்லாம் நிச்சயமாக உன் தாயானவள் உனக்கு நான் நிறைவேற்றி கொடுக்க போகின்றேன் என்பதையும் என் குழந்தை நீ மறந்து விடாதே. இவர்களின் எண்ணங்களால் உன் இல்லத்தில் நுழைய முடியாமல் நான் உன் அம்மா நான் தவித்து நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் சரியாக புதி புரிந்து கொண்டு எதிர்மறை எண்ணங்கள் உள்ளவரின் மனதில் இனிமேல் நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக விதைக்க வேண்டும். அவர்களை சொல்லியும் தவறு கிடையாது. ஏனென்றால் அவர்கள் உன் வாழ்க்கையில் நடத்த சில விஷயங்கள் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் தான் இது போன்று செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அதற்கு தெய்வத்தினை குறை சொல்வது எந்த ஒரு நியாயமும் கிடையாது. கோபத்தையும் கண்ணீரையும் வெளிப்படுத்த முடியாமல் அதை என் பிள்ளை மற்றவரின் மீது திருப்பி விட்டு அந்த காரணத்தை தேடுவது இங்கே பலருக்கு அதிகமாக இருக்கின்றது. வேடிக்கையாகியும் விட்டது. அந்த வேடிக்கையான விஷயத்தை தான் இவர்களும் சொல்லி அவர்கள் செய்கின்ற தவறுக்கெல்லாம் தெய்வத்தினம் குறை சொல்லி தப்பித்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, வாழ்க்கை யாருக்குத்தான் கஷ்டத்தை கொடுக்கவில்லை, அவர்களுக்கு மட்டும்தான் கொடுத்தது என்று நினைத்துவிட்டு தேவையில்லாத சிந்தனைகளால் வாழ்க்கையை தொலைக்க அங்கே முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தேவையற்ற கோபம் வாழ்க்கையை அழிக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். தேவையற்ற எதிர்மறை எண்ணங்கள் தன்னை சார்ந்திருந்த வாழ்க்கையும் கெடுத்துவிடும் என்பதை புரிந்து கொள்ளாமல் தான் அவர்கள் தவறுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நம்பிக்கை என்ற ஒன்று உனக்கு இல்லாவிட்டாலும் உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவரின் நம்பிக்கைக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். தெய்வத்தை துணை கொண்டு தெய்வத்தை தன்னுடைய இல்லத்தில் நிலையாக நிறுத்தி வைக்க வேண்டும். அவர்கள் செய்கின்ற முயற்சிக்கு ஒரு நாளும் இடைஞ்சலாக இருக்கக்கூடாது. உனக்கு விருப்பமில்லை என்றால் ஒதுக்கி செல்ல வேண்டுமே தவிர மாறாக தேவையில்லாத விஷயங்களிலும் எண்ணங்களிலும் அங்கே நல்ல சக்திகளை தங்க விடாமல் கெட்ட சக்திகளை நிலைநிறுத்தி வைத்து விடக்கூடாது. எதிர்மறை எண்ணத்தினால் நடத்தக்கூடிய விளைவுகள் இதுவரையிலும் உன்னுடைய குடும்பத்தில் பட்ட கஷ்டங்கள் போதும். இனிமேலும் எந்த கஷ்டங்களும் பட வேண்டாம். உன்னால் முடியவில்லை என்று கூட நினைக்கலாம். அம்மா இவர்களை எல்லாம் என்னால் மாற்ற முடியாது என்று நீ நினைக்கலாம். ஆனால் நிச்சயமாக உன்னுடைய தாயானவள் உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களையும் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவரின் மனதில் நல்லதொரு எண்ணங்களையும் நான் விதை விதைக்கின்றேன். நிச்சயமாக இந்த எண்ணங்கள் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும்.
அவர்களுக்கும் தெய்வம் நம் இல்லத்தில் தங்கியிருக்க வேண்டும் என்று நினைக்கத்தான் போகின்றார்கள். அவர்களை ஆட்டி படைத்த தீய சக்தி அவர்கள் மனதில் எதிர்மறை எண்ணங்களை விதைத்து கொண்டிருக்கின்ற அந்த தீய சக்தி அவர்களை விட்டு வெளியே செல்வதுதான் போகின்றது. உன்னால் முடிந்தது என்னாலும் தெய்வத்தை மட்டும் நீ கைவிடாமல் நின்று விடாதே. தெய்வம் உனக்கு இன்று துணை புரியவில்லை என்று என் பிள்ளை நினைக்காதே. என்னாலும் தெய்வத்தின் அன்பினை நீ முழுமையாக பெற்றிருக்கின்றாய் என்பதையும் நீ மனதார நம்பு. உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.